நீங்க யாருங்க விட்டுட்டீங்க?
விட்டுறதுக்கு தான் வந்துக்கிறோம் நாங்களும்.
என்னத்த வழி விடுங்க, வழி விடுங்க.
ஆய் ஓ வழி விட்டுறதுக்கு தான் நாங்களும் வந்துக்கிறோம்.
நீங்க யாரு தெரியலையே.
ஏய், மாலை போட்டு தலையா சாமி தப்பு பண்ணதா அடிச்சிரும் உன்னை. பிளாடி ராஸ்கோல்.
ஏய், யாரு இவங்கெல்லாம்?
ம் ரொம்ப நேரம் பேசியிருந்தாலுங்க இன்னுமா.
திடீர்னு மறுபடியும் பதுமை ஆயிட்டாங்க.
ஆமா,
பாரு பாரு. ஆஹா,
எல்லா நைட்டில் தான் சோக்காக்கி இதுங்கோ.
டேய்,
என்னடா என்னடா?
தைரியமா பயப்படாத, நாங்கிறேன்
ஆ,
ஆமா, அது
நாங்கிற தைரியமா பாரு.
நீ பின்னாடி இருந்தீங்கன்னே சொல்லு, முன்னாடி நான் தானே இருக்கிறேன்.
காட்டேரி.
எனக்கு என்னவோ பார்த்தா இதெல்லாம் சில மாரியே தெரியல. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
என்னடா?
ஆமா, இந்த சிலைக்கெல்லாம் எங்க சுத்தி வச்சுக்கிறான்னு தெரியல. ஆ,
முத்துவா
என்ன போச்சு?
என்ன?
சென்னை சில்க்ல இருந்து எடுத்துன்னு வந்துட்டா இது
அதானே.
தெரியலையே.
என்ன? டேய் டேய்,
என்ன ஜெயச்சந்திரனா?
நான் அடிக்கிறா கம்முன்னு இல்லை, நான் தான் பேசிக்கிறேன்.
என்னடா? நான் எங்கடா அடிக்கிறேன்?
அப்புறம்
டேய்,
ஏங்க இந்த சிலைக்கெல்லாம் சுத்தி எங்க இருக்குதுன்னு பார்க்கணும்.
ஆஹா,
முதல்ல இந்த சிலைக்கு சுத்தி எங்க வச்சுக்கிறான்னு பார்ப்போம்.
நான் ரொம்ப அவசரப்படுது. என்னடா சுழலுது?
இது சுழல்ற பொம்மை பழுக்குது.
ஆஹா,
டேய் டேய், விரல் கெடுத்து தெரியுதா?
ஆமா,
ஒரு நைட்டுக்கு ஒரு ஆள் தானோ.
போமா, அது இல்லடா, நூறு ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் வருவேன், இருநூறு ரூபாய் கொடுத்தா வரமாட்டேன்னு சொல்லுது அந்த பொம்மை.
ஓஹோ, அப்ப ஒண்ணு காட்டினா ஒரு நூறா?
ஆமா, இந்த பொம்மைண்ணா காசு கிசெல்லாம் எதுவும் வேணாம், நான் துணியை தூக்கினே நிக்கிறேன். நிக்குதா? இதுக்கு சுத்தி எங்க வச்சுக்கிறான்? ஏங்க
என்னடா இது?
எனக்கு இந்த சிலை தான் பிடிச்சிக்குது.
ஏன் தம்பி?
இது மட்டும்தான் சூத்த காட்டுது.
அறிவாற்றவனே,
இந்த சிலையை திருப்பியே விட்டுருவோம்.
என்னடா என்னடா இது? என்னடா
இந்த சிலையை சுத்தி எங்க வச்சுக்கிறான்னு தெரியல.
எங்க வச்சுக்கிறான்பா?
டேய் டேய், ஏன்டா டேய்,
இப்ப கண்டுபிடிக்கிறேன் இருங்க.
ஏய், நீ உத்து பாடுறா.
டெய்லியும் பார்த்துக்கிற சுவிட்ச் என்ன உனக்கு தெரியாது?
இப்ப நான் பாடுறேன் பாடுறா சுத்தி.
ஏய் கவலம்,
கத்தாழ கண்ணால குத்தாத.
ஏங்க இந்த சிலை கீழே அடிக்கிற பொம்மை பழுக்குது, கீழே அடிச்சுக்குதே.
என்னடா இது?
எனக்கு இந்த சிலையும் இந்த சிலையும் தான் பிடிச்சிக்குது.
ஆ
இது சூத்த காட்டுது, இது கீழே.
ரொம்ப அருமையான ஆள் நீ.
ஏங்க சத்தியமா இதெல்லாம் சிலை மாதிரியே தெரியல எனக்கு.
ஆ
பார்த்தா
தெரியலையே.
எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஏ ஆ ஏறா ஏறா.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது. இரு வரேன்.
ஆ
இது சிலையா இல்ல மலையான்னு நான் பாக்குறேன்.
ஆ என்னடா என்னடா?
அப்படியே எல்லாரையும் ஒரு வாட்டி எழுப்பி விட்டுருங்க பார்த்து.
நெற்கொண்டா
ஏய்
டேய்
நெற்கொண்டா மரியாதையா மேல வந்துட்டேன்னா நல்லது.
டேய் டேய் டேய், உன்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்துருப்பியா சர்வீஸ்ல?
ஆ அதானே நீ ஊரு ஊரா ஒரு ஆளு ரெண்டு ஆளை பார்த்தா தானே, பத்து பேரை பாஞ்சு பேரை பார்த்தா எப்படி இருப்ப?
டேய் டேய் டேய், டேய் போட்ட
ஆ?
ஏய் போடா.
ஏய் கடை பார்த்தா
வேற அவன் வண்டி மேல போற போறான்.
மரியாதையா வந்துடு. அங்கன்னா ஆம்பளை கூட பேச்சியா பாடியா? ஆ ஓ நாங்களா திருடர்கள்.
டேய், நீ ஏன் அசிங்கம் பார்த்துற நம்மள?
என்ன
ஏய் டேய் யார் நம்ம?
தெரு டர்ருன்னா
அது என்ன ரொம்ப ரொம்ப வேகமா போகுது.
திருடர்கள் திருடர்கள்.
திருடர்கள்.
ம் ஏய் வாங்கடி வர.
டேய், ஆம்பளை இறங்கி வர பொட்ட.
போடா வேகத்தா.
ராஜா இந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் நான் யாரையும் வரலன்னா நான் ஆம்பளையே கிடையாது.
வாடா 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 வாடா.
அம்மால என்ன நினைச்சிருக்கிறீங்க?
தல அப்படியே போயிடும், கரெக்டாக இருக்கும். ஒருத்தர் கூட தூங்க மாட்டாங்க நீங்க. ஏன்னா டைம் கொஞ்சம் அப்படியே அதிகமாக.
ஏய் ஏய் ஏய்
என்ன அடின்ற. இவரை போடுங்க, இவரை போடுங்க. நாலு
அம்மால நாங்க அம்மால பட்டால் பட்டால் கொடுத்த மாதிரியா?
கிழிச்சு ஓடிட்டு பாரு.
ஆமா, ஒரு ஒரு அடி இட்டு மாரி அடிச்ச மாதிரி நாங்க.
அப்ப ஏன் அவளுக்கு இங்க வரல?
ஆ பாவமா இருந்த.
ஏன் அங்க வரல? நீ அடிச்ச பரவாயில்ல, அவ ஏன் அங்க வரல?
ஆ அடிச்ச அடியில அவங்களால நடக்க முடியல.
அப்ப போய் நக்கி தோல் மேல வச்சுவாங்க.
ஆ ஆ நக்கிறது தான் வேலை எங்களுக்கு.
ஏய் ஒரு நெக்கி நெக்கி தோல் மேல வச்சுவாங்கன்னு.
ஆ ஒரு நெக்கு நெக்கி
ஆ போடா போடா.
மறுபடியுமா
அவரையும் கூட கொண்டு வாங்க.
நீ போ, நான் பின்னாடி வரேன்.
நீ போடா, வயசு பெருசு பெரியவன், நீ போடா.
அவரை முன்ன விடுங்க.
நீ வயிற்றுல சின்ன பையன், நீ தான் துணிச்சலா போ போ.
டேய், எந்த சின்ன பையன் எப்படி எதுன்னு தெரியாது. நீ முன்ன போன பின்னாடி வர.
என்னடா ஜெய், என்ன நீங்க என்ன பிரிவு போறீங்க?
ஆ நீ இங்கே நின்னுற.
ஆ
நான் என்ன சொல்றேன், வயசு சின்ன பெரியவன் நமக்கு தெரியாது.
ஆ ஆ வா.
ரெண்டு பேரும் ஒன்னா போவோமா?
பொட்ட, இங்க வா.
அடிக்கடி வீட்டுல அப்புறம் ஓடுவ நீ. வாடா.
தைரியமா போ, தைரியமா போ, நகரம் போ, தைரியமா போ.
நீ ஏன் மேல மேல நிக்கிறா?
நான் நிக்கிறேன் போ.
ஆ ஆ நான் நிக்கிறேன், நீ போ.
உன்னை அடிக்கிட்டோம், நான் பாக்குறேன்.
உன்னை அடிக்கிட்ட நான் பாக்குறேன், நீ போ.
என்னடா நீ ரெண்டு பேரும்
போடா.
அவன் அடிச்சிருவாரா?
அடிக்க விட்டு பாக்குறீங்க?
ஆ அப்ப ஏமா ஏன் சூத்துல மட்டும் நான் வச்சுக்காத காட்டினா?
அடிச்சிருவாடா அவன். சரி வா, ரெண்டு பேரும் போ. என்ன நடந்து பாத்துக்கலாம்.
வாங்க.
போ, தைரியமா போ, தைரியமா போ.
உடம்பு கட்ட முடிஞ்சிட்டா உங்களுக்கு. ஏய், நீ ஆம்பளையா இருந்தா அவளை அடிச்சு வாடா போய்.
ஐயோ கரு எல்லாத்தையும் புது போட போறீங்களா? இப்பதான் குத்தாங்களே.
அதான் போலகிற அப்பா அப்படியே வந்து மாட்டிக்கிட்ட. உன் பேர புள்ளையா இருந்தா மாட்டிக்கிறப்பல்ல. பயிரை ஒருத்த பீதிக்கு வச்சிருவான்.
டேய், யாரா நீங்க? வந்த காரணம் என்ன?
டேய்
உங்க பேரு என்ன? எந்த நாடு?
டேய், ஏறா வா.
அம்மா ஒருத்த நீ எங்க ஓடுன? நீ
பத்தல பத்தல
நீ எங்க ஓடுன? நீ எங்க ஓடுன? நீ எங்க ஓடுன?
ஐயோ, மழக்கு வருதுடி அம்மா.
நீ கொலகத்துல உள்ள போயிட்ட.
தண்ணி தண்ணி எடுத்தான். ஓடு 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 ஓடு. உள்ள வேற மாயங்க வேற ஊந்துச்சு.
என்னடா பண்ணீங்க?
ஆ ஏந்துங்களாண்டியா?
டேய்
இந்தா இந்தா இந்தா.
ஐயோ, கொலை பண்ணிட்டா, கொலை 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 பண்ணிட்டா, கொலை பண்ணிட்டா.
அதாண்டி தம்பி, உனக்கு ஜெயில்தான், உனக்கு ஜெயில்தான்.
ஐயோ
அவன் சொல்றாங்க, நீயே சொல்ற போது தெரியும். இது ஆடுவாதீங்கம்மா, இருங்கம்மா இருங்கம்மா.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
நீ கொலகேச உள்ள போறது கன்ஃபார்ம். உனக்கு தூக்கு தண்டனை தான்.
எம்மா சேர்த்துட்டியா?
டேய் டேய், வயசுல மூச்சு வந்தா பாடுற.
நீ பாரு மூச்சு வருதான்னு.
ஏடா வயசுல பெரியவன் ஒரு மூச்சு வந்தா தெரியாதா?
எனக்கு தெரியாதுடா, நீ தான் பார்க்கணும் பாரு.
ஏய், உயிர் இருக்க பாருடா.
ஏடா இது காதுல குச்சி குச்சியா? நான் என்ன சொல்றேன், திருப்பி போட்டு பார்க்கலாம். அப்போட்டான்
என்னடா மூச்சு வருதா இல்லையா? என்ன கோழிக்கறி வாசனை, கோழிக்கறி வாசனை அங்கேடா வருது.
ஒரே கோழிக்கறி வாசம்டா. திருப்பியே பார்க்கலாம். தண்ணி தட்டி பாரு, தண்ணி குடு, தண்ணி குடு.
செழிச்சு பாரு, பட்டுன்னு பாரு.
ஆ குழந்தை, ஆ குழந்தை, குழந்தை,
டேய் டேய், எங்க வருது மூச்சு? அவனு எங்க வருது மூச்சு?
தங்க தொட்டு பாருங்க.
தொட தொட.
ஐயோ அம்மா, என்னை விட்டுடுடா பாவி. ஐயோ ஐயோ, இது என்ன அநியாய கொள்ளை?
ஐயோ, இது என்ன?